அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கடவுள் எங்கே இருக்கிறார்? தேடிக்கொண்டே தான் இருக்கிறோம் நாம். ஏனென்றால் நாமே நம்மளுடைய கண்களுக்கு தெரியவில்லை என்றால் கடவுளை எப்படி நாம் காண முடியும்? ஒரு கஸ்டமர் முடி வெட்டி கொள்ளவும் தன்னுடைய மீசையை ட்ரிம் பண்ணிக்கவும் ஒரு சலூன் கடைக்கு போனார். அங்கே இருந்த முடி திருத்துபவர் அவரோட பேசிக்கிட்டே தன்னோட வேலையை பார்க்குறாரு. அப்போ அவங்க பேச்சு என்னன்னு தெரியுமாங்க? கடவுள் இருக்கிறாராங்கிற சப்ஜெக்டுக்குள்ளே போச்சு. அப்போ அந்த முடி திருத்துபவர் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறத நான் நம்பவே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே இவர் கேட்குறாரு, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஓகே, நீங்கள் இப்போ நம்ம தெருவுக்குள்ளே நடந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. கடவுள் இருந்தால் ஏன் இத்தனை அனாதை குழந்தைகள், ஏன் இத்தனை நோயாளிகள்? கடவுள் இருந்தால் நோயும் இருக்காது, வலியும் இருக்காது. கடவுள் அன்பு செலுத்துவதாக இருந்தால் எதற்காக இத்தனை இவ்வளவையும் நாம் அனு அனுபவிக்கிறோம், அனுமதிக்க வேண்டும்? இதற்கு பதில் சொன்னால் அது பெரிய வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கும் என்று அந்த கஸ்டமர் பதில் எதுவுமே சொல்லாமல் கடையை விட்டு வெளியேறுகிறார். ஏன்னா இது டிபேட்டுக்கு போயிடும், அப்படியே கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு இதை பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு அவர் கிளம்புறார். அந்த கஸ்டமர் கடையை விட்டு வெளியே வந்தோன்னே அந்த சமயத்தில் மிக நீளமான தாடியுடன் அழுக்கான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க. தலைமுடியும் அவ்வளோ கோரமாக இருக்குது. அவர் வர்றதை வந்து இவர் பார்த்துட்டார். உடனே அந்த கஸ்டமர் என்ன பண்ணுறாரு, வேகமாக கடைக்குள்ளே திரும்பவும் வர்றாரு. வந்துட்டு அந்த முடி திருத்துபவரிடம் கேட்குறாரு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, முடி திருத்துபவர் கூட இந்த உலகத்திலேயே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் முடி திருத்துபவர் கேட்குறாரு, அது எப்படி சொல்லுவீங்க, நான் இங்கே தானே உள்ளேன், உங்களுக்காக உங்களை அழகுபடுத்துவதற்காக நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்றாரு. அதற்கு கஸ்டமர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அப்படி முடி திருத்துபவர் என்பவர் இருந்திருந்தால் இப்படி நீளமான முடியுடனும் ட்ரிம் செய்யப்படாத தாடியுடனும் இவனைப் போல ஒருவன் இந்த ஊரில் இருந்திருக்க மாட்டான் அல்லவா என்று கேட்கிறார். முடி திருத்துபவர், நாங்கள் இருக்கிறோம், ஆனால் எங்கள் கடைக்கு வராமல் ஒருவன் இருந்தால் இப்படித்தான் இருப்பான், அதற்கு நாங்களா பொறுப்பாக முடியும் என்று கேட்டார். மிக சரியாக சொன்னீர்கள் என்றார் கஸ்டமர். இது போலதாங்க கடவுள் என்பவர் இருக்கிறார், மக்கள் அவரை சரணடையாமல் கடவுள் இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் கஸ்டமர் கேட்குறார். அதுக்கு முடி திருத்துபவர், வாயடைத்து போனார், பதிலே சொல்லாமல். நாமும் இப்போ எப்படி இருப்போம் என்றால், அமைதியாக கண்ணை மூடி பார்த்தால் தெரியும், நமக்குள் தான் அந்த கடவுள் இருக்கிறார். அவரை எங்கு உணரப்போகிறோம், எப்போ உணரப்போகிறோம் என்றுதான் தெரியவில்லை. ஏனென்றால் எப்பயுமே நாம் அடுத்தவர்களை குறை சாடியே பழகி கொண்டோம் அல்லவா? அதனால்தான் நாம் கண்ணுக்கு அருகில் இருந்தாலும் தெரிவதில்லை கடவுள். இப்பொழுது புரிந்து கொண்டோமாங்க, இறைவன் அனைத்துமே நன்மைக்குத்தான் செய்வாரே தவிர எதையுமே அவருக்கு கெடுதல் தீமை என்ற இரண்டாவது வார்த்தையே கிடையவே கிடையாதுங்க. இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நம் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கடவுளை ஒவ்வொரு இடத்திலும் கடவுள் இருக்கிறார் என்பதை நம்மளால் உணர முடியும். நாம் நன்றாகவும் இனிமையாகவும் கடவுளுடன் ஜாலியாக பிரபஞ்சத்துடன் இனிமையாக வாழ முடியும் என்பதில் சந்தேகமே கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து, ஒவ்வொரு கடவுளிடமிருந்தும் நான் விடைபெறுகிறேன். என் கடவுளை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.